கடவுளின் கரத்தில் ஒன்றிப்பு. களிமண் குயவன் கையில் இருக்கிறது போல நீங்கள் என் கையில் இருக்கின்றீர்கள். எரேமியா 18:6. ஒரு குடும்பத்தில் 4 மகன்கள் இருந்தனர். அடிக்கடி அந்த 4 பேரும் சண்டையிட்டுக் கொண்டு பிரிந்து வாழ்வதைக் கண்ட அவர்களின் தந்தை பிள்ளைகள் ஒற்றுமையாக இருக்க ஆலோசனை கூற விரும்பினார். தோட்டத்தில் உள்ள மரத்தில் இருந்து ஒவ்வொருவரும் ஒரு கொம்பை கொண்டு வர சொன்னார். 4 கொம்புகளையும் நன்றாக கட்டி 4 பேரையும் தனித்தனியாக அழைத்து உடைக்க சொன்னார். பலமுறை முயன்று முடியவில்லை. பிறகு கட்டுகளை அவிழ்த்து ஒவ்வொன்றாக கொடுத்து உடைக்க சொன்னார். அனைவரும் மிக சுலபமாக உடைத்தார்கள். அந்த தந்தை தன் 4 மகன்களிடமும், நீங்கள் 4 பேரும் ஒற்றுமையாக இருந்தால் நீங்கள் பலமுள்ளவர்களாய் இருப்பீர்கள், ஆனால் நீங்கள் சண்டையிட்டு பிரிந்து தனித்தனியாக இருந்தால் பலவீனமாய் போவீர்கள் என்று ஆலோசனை கூறினார். அதுபோல தான் ஆண்டவர் எரேமியா தீர்க்கதரிசியின் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு குயவன் களிமண் உவமை மூலம் ஆலோசனை கூறுகிறார். ஒருமுறை கடவுள் எரேமியாவிடம் குயவன் வீட்டிற்கு போக கட்டளை கொடுக்கின்றார். அங்கே குயவன் திரிகையினாலே வனைந்து கொண்டிருந்தான். அப்போது அவன் வனைந்து கொண்டிருந்த பாண்டம் அவன் கையிலே கெட்டு போனது. அப்போது அதை புறம்பே தள்ளாமல் மறுபடியும் மண்ணை நன்றாய் பிசைந்து தன் பார்வைக்கு சரியாய் கண்டபடி திரும்ப வேறே பாண்டமாய் வனைந்தான். இதனை பார்த்து கொண்டிருந்த எரேமியாவுக்கு கடவுள் கொடுத்த வசனம் இதோ, இஸ்ரவேல் வீட்டாரே, களிமண் குயவன் கையில் இருக்கிறது போல நீங்கள் என் கையில் இருக்கின்றீர்கள். குயவனின் கரத்தில் இருக்கும் களிமண் கெட்டு போன போதும் அதை திரும்ப திருத்தமாய் வனைந்தது போல கடவுளின் கரத்தில் இருக்கும் இறைமக்கள் அனைவரும் ஒன்றாய் வாழ வைக்க விரும்புகின்றார். கடவுளின் பிள்ளைகளாய் வாழ்பவர் பிரிந்து போகாமல் கடவுள் தம் கரத்தில் ஒன்றிப்பை ஏற்படுத்துகின்றார். ஆகவே கடவுளின் கரத்தில் அடங்கி இருந்து இறைநாமத்திற்கு மகிமையாய் ஒன்றுபட்டு வாழ்வோம். ஜெபம். அன்பு ஆண்டவரே, களிமண்ணாகிய எம்மை வனைந்து இணைந்து வாழ்ந்திடும் பாக்கியம் தாரும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.